வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான ஒரு ரெண்டு டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று இண்டிபெண்டன்ஸ் டே கொண்டாட்டம் நடந்துச்சுல, டெல்லி செங்கோட்டையில் பிரைம் மினிஸ்டர் தேசிய கொடியை வந்து ஏற்றினாரு. இப்போ சுதந்திர தினத்தில் ரெண்டு பஞ்சாயத்து வந்து உருவாயிருக்கு, ரெண்டு பஞ்சாயத்து வந்து நடந்திருக்கு. முதல் பஞ்சாயத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இருக்கார்ல, செங்கோட்டையில் நடந்த அந்த இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷன் அந்த நிகழ்ச்சியில் ராகுல் காந்தி அவர்களுக்கு முன் வரிசையில் சீட்டு வந்து ஒதுக்கீடு செய்யப்படலை, ஐந்தாவது ரோல ராகுல் காந்தி அவர்களுக்கு நாற்காலி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இந்தி கூட்டணி கடுமையாக விமர்சனத்தை முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற அந்த பதவி இருக்கு பார்த்தீங்களா, அது கேபினட் மினிஸ்டர் பதவிக்கு இணையான ஒரு பதவி, கான்ஸ்டிடியூஷன் அப்படி தான் சொல்லுது. அப்படி இருக்கும்போது எப்படி ஐந்தாவது வரிசையில் ராகுல் காந்தி அவர்களுக்கு சீட்டை வந்து ஒதுக்கீடு பண்ணலாம், ஃபர்ஸ்ட் ரோலில் ஒதுக்கீடு பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்தி கூட்டணி கொந்தளிக்கிறாங்க. பாஜகவை சேர்ந்த சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, முதல் வரிசையில தான் ராகுல் காந்தி அவர்களுக்கு சீட்டு வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்துச்சு, ஆனால் அவர் அதில் வேணும்னே உட்காராம ஃபிஃப்த் ரோல போய் வந்து உட்காந்துருக்காரு, அதனால ஏதாவது ஒரு டிபேட் வரும் அப்படிங்கிறதுக்காக ராகுல் காந்தி அவர்கள் அப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு சில பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மத்திய அரசாங்கம் என்ன தெரியுமா விளக்கம் கொடுத்திருக்கு, ஃபர்ஸ்ட் ரோல சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜு சந்திரசூட் இருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கு வந்து நாற்காலி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்துச்சு, மத்திய அமைச்சர்களுக்கு வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்துச்சு. அடுத்து பின் வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒலிம்பிக் போட்டியில நம்ம நாட்டுக்காக மெடல் வாங்கிட்டு வந்திருந்தாங்க பார்த்தீங்களா வீரர் வீராங்கனைகள், அவங்கள வந்து சிறப்பிப்பதற்காக கௌரவிப்பதற்காக ஒலிம்பிக்ல வந்து கலந்துக்கிட்டவங்களுக்கு மெடல் வாங்கினவங்களுக்கு இருப்பிடம் சீட்டு வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்துச்சு. அதனால தான் ராகுல் காந்தி அவர்களுக்கு ஃபிஃப்த்து ரோலை வந்து சீட்டு ஒதுக்கக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கு. இது நார்மலாக நடந்த ஒரு விஷயம்தான். ராகுல் காந்தி அவர்களை டிஃபேம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகலாம் நாங்கள் இதெல்லாம் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை சேர்ந்தவர்கள் விளக்கம் கொடுக்குறாங்க. இது பஞ்சாயத்து நம்பர் 1. பஞ்சாயத்து நம்பர் 2 என்ன அப்படின்னா, சுதந்திர தினத்துக்கு முத நாள் நம்ம குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் நாட்டு மக்களுக்கு ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்தாங்க. அந்த ஸ்பீச்சில் நம்ம சுதந்திரத்துக்காக போராடினாங்க பார்த்தீங்களா, அந்த தலைவர்களுடைய பேரை வந்து நினைவு கூர்ந்தாங்க. யார் யாருடைய பேரெல்லாம் சொன்னாங்க அப்படின்னா, மகாத்மா காந்தி அவர்களுடைய பேரு, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள், சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள், ராஜேந்திர பிரசாத் அவர்கள், அம்பேத்கர் அவர்கள், ஷியாம பிரசாத் முகர்ஜி அவர்கள், மௌலானா ஆசாத் அவர்கள், இவங்களுடைய பேரெல்லாம் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் நினைவு கூர்ந்தாங்க. இதை நம்ம பார்த்தோம். இப்ப காங்கிரஸ் வந்து என்ன ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்கன்னா, இந்திய விடுதலைக்காக போராடியவர்களுடைய அந்த பட்டியலில் குடியரசுத் தலைவர் சொன்ன பேர்ல ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய பேர் வந்து இல்லை. நேரு அவர்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராட்டம் நடத்தி 10 வருஷம் வந்து அவர் சிறையில் வந்து இருந்திருக்காரு. தொடர்ந்து பாஜக அரசாங்கம் நேரு அவர்களை அரசியல் வரலாற்றிலிருந்து அவரை வந்து தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுட்டு இருக்காங்க. அதனுடைய இன்னொரு ஒரு எடுத்துக்காட்டு தான் இப்ப நடந்த சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காங்கிரஸ் வந்து கடுமையாக விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாங்க. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, எதிர்கட்சி தலைவரை பற்றி ஃபர்ஸ்ட் வந்து ராகுல் காந்தி அவர்களுடைய இந்த இஷ்யூ இருக்கு பார்த்தீங்களா, சீட்டு வந்து 5வது வரிசையில் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்துச்சு அப்படின்னு காங்கிரஸ் கொந்தளிச்சாங்களே, அதுக்கு பாஜக என்ன சொல்றாங்கன்னா, எதிர்கட்சி தலைவருக்கு எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது பற்றி காங்கிரஸ் வந்து எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாம். நரேந்திர மோடி அவர்கள் குஜராத்துடைய முதலமைச்சராக இருக்கும்போது அவருக்கு வந்து அமெரிக்கா விசா கொடுக்கக்கூடாது, அமெரிக்காவில் அவரை வந்து அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸை சேர்ந்த எம்பிக்கள் அமெரிக்காவுக்கு வந்து கடிதம் எழுதினீங்க. ஸோ இதெல்லாம் வந்து இதுதான் ஒரு எதிர்கட்சி, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு எதிர்கட்சியை சேர்ந்த ஒருத்தருக்கு நீங்கள் கொடுத்த மரியாதையா? முறைப்படி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இருக்குது பார்த்தீங்களா, உச்ச நீதிமன்றத்தால் அமைக்கப்பட்ட SIT chit அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட வந்து அவங்க வந்து மோடி அவர்களை விசாரணைக்கு வந்து ஆஜராக சொல்லி அவங்க விசாரணையெல்லாம் நடத்தி அந்த விசாரணைக்கு பிறகு மோடி அவர்கள் மீது இதில் வந்து இன்வால்வ் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸ்ல இருந்து மோடி அவர்கள் வெளியே வந்தார். இந்த குஜராத் கலவரம் கேஸ்ல இருந்து வெளியே வந்தார். அப்படிப்பட்ட மோடி அவர்களை வந்து அமெரிக்காவில் அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் எம்பிக்கள் கடிதம் எழுதுனீங்க, இதை மறந்துடாதீங்க. நீங்க எதிர்கட்சி தலைவருக்கு எதிர்கட்சியை சேர்ந்தவர்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு BJP க்கு வந்து பாடம் எடுக்க வேண்டாம் அப்படின்னு பாஜக சொல்ல, இது ஒரு பெரிய டிபேட் வந்து இந்த டாபிக்ல நடக்குது. இது வந்து டாபிக் நம்பர் 1. டாபிக் நம்பர் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வர 17ஆம் தேதி, ஆகஸ்ட் 17ஆம் தேதி நாடு முழுவதும் மருத்துவர்கள் வேலை நிறுத்தத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இந்திய மருத்துவ கவுன்சில் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்திய மருத்துவர்கள் சங்கம், அவங்க இந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. எதுக்காக டாக்டர்ஸ் ஸ்ட்ரைக்கு ஒரு நாள் 17ஆம் தேதி காலையில் 6 மணிலிருந்து 18ஆம் தேதி காலையில் 6 மணி வரைக்கும் 24 மணி நேரம் மருத்துவர்கள் ஸ்ட்ரைக் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. எதுக்காக? கொல்கத்தால மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டாங்க பார்த்தீங்களா, அதனை கண்டித்து நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கு பாதுகாப்பை வந்து பலப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கைகள் எல்லாத்தையும் வலியுறுத்தி இப்போ வந்து இந்த ஒரு ஸ்ட்ரைக்கை வந்து மருத்துவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதில் சில ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று என்ன அப்படின்னா, அத்தியாவசியமான ஒரு சேவை இருக்குது அப்படின்னாலும் எமர்ஜென்சி சேவை இருக்குது பார்த்தீங்களா, இதை மட்டும் மருத்துவர்கள் வந்து அட்டன் பண்ணணும். அத்தியாவசியமாக ஒரு ஆப்ரேஷன் நடந்தே ஆகணும் அப்படிங்கிற அதெல்லாம் டாக்டர்கள் வந்து அட்டன் பண்ணுவாங்க. ஆனால் இன்னைக்கு பண்ணியே ஆகணும் அப்படின்னு இல்லாமல் சில ஆப்ரேஷன் இருக்கும்ல, அது ஓபி பார்ப்பாங்க பார்த்தீங்களா, இந்த புற நோயாளிகள் அந்த பிரிவு. ஸோ இது வந்து இதை வந்து அட்டன் பண்ண மாட்டாங்க ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்திய மருத்துவர்கள் சங்கம் இப்போ வந்து அறிவிச்சிருக்காங்க. இதை நம்ம பார்க்குறோம். இப்போ கூட நம்ம வந்து கோயம்புத்தூரில் ஜிஹெச் இருக்குது பார்த்தீங்களா, அரசு மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவர்கள் வந்து போராட்டம் வந்து நடத்தியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, அங்கே வந்து கோவை அரசு மருத்துவமனையில் 2 சிசிடிவி வந்து ப்ராப்பராக வேலை வந்து செய்யலை, பாதுகாப்பை வந்து எங்களுக்கு பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவை ஜிஹெச்லேயே இப்போ வந்து சமீபத்தில் போராட்டம் வந்து நடத்தப்பட்டிருக்கு. அப்போ இந்திய மருத்துவர்கள் சங்கம் இந்த ஸ்ட்ரைக் அறிவிச்சதுல தப்பு கிடையாது. இந்தியா முழுவதும் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மருத்துவர்களுடைய பாதுகாப்பை பலப்படுத்தணும் அப்படிங்கிறதை வலியுறுத்தி கொல்கத்தா மருத்துவ மாணவியுடைய அந்த படுகொலையை கண்டித்தும் இந்த ஸ்ட்ரைக் அறிவிச்சிருக்கிறதுல தப்பு இல்லை அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். கரெக்டான ஒரு முடிவாக நான் பார்க்குறேன். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.